Cinema Talk நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் சூர்யா. ஏழை மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவும் வகையில் Agaram Foundation என்பதை துவங்கி இருபது ஆண்டுகளாக அதை செயல்படுத்தி வருகிறார். மேலும் அந்த அமைப்பின் விதை திட்டம் பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. Agaram Foundation இருபதாவது ஆண்டு துவக்கம், விதை திட்டம் பதினைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நிலையில் அதை முன்னிட்டு சென்னையில் பிரம்மாண்ட விழா இன்று மாலை நடந்தது. தன்னார்வலர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், நன்கொடையாளர்கள் என பலரும் இணைந்த ஒரு கூட்டு அமைப்பாக Agaram Foundation செயல்பட்டு வருகிறது. அனைவரின் பங்களிப்போடு பல மாணவர்களின் கனவை நனவாக்கி வருகிறது. அகரம் விதை திட்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உயர்கல்வி வாய்ப்பு பெற்ற எட்டாயிரம் மாணவர்கள் ஒன்று கூடும் நிகழ்வாக சென்னையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர்கள் சூர்யா, கார்த்தி, சிவகுமார், Vetrimaaran, தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் Vetrimaaran கூறியதாவது: இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்கும்போது அகரத்தை சேர்ந்தவர்களுக்கும் அதை உருவாக்கியவர்களுக்கும் எவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த மேடையில் ஒவ்வொரு மாணவரும் வந்து அவர்களது பயணத்தையும் அவர்களது பயணத்தையும் இன்று அவர்கள் அடைந்துள்ள இடத்தையும் சொன்னார். அவர்கள் சொல்லும் போது இந்த Agaram Foundation இல்லாமல் இருந்திருந்தால் இந்த மாணவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்பது யோசித்துக் கொண்டிருந்தேன் என்று கூறியுள்ளார். விதை என்ற ஒரு திட்டம், அதன் மூலம் இளைஞர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை, அதை யாரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற தெளிவும் சூர்யாவிடம் இருந்திருக்கிறது. தன்னார்வலராக இருப்பது கடினமான ஒன்று. ஆனால் நாம் நேரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கு தைரியம் வேண்டும். அகரம் இன்னும் வலிமையாக செயல்பட்டு சூர்யாவின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய KamalHaasan, அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், சனாதன சக்தியை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் கல்வியை கற்க வேண்டும் என்று நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். சனாதன சக்திகளை நொறுக்கும் ஒரே ஆயுதம் கல்விதான் என்றும் தெரிவித்துள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் KamalHaasan கூறியதாவது: திரைப்படத்தின் ட்ரெய்லர், டீசர் வெளியீட்டு விழா எவ்வளவு நடத்துகிறோம், ஆனால் அதில் இல்லாத சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு கிடைக்கிறது. இவ்வாறு KamalHaasan தெரிவித்துள்ளார். இது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.